இந்த வீடியோவில் நாம் சந்திர நமஸ்காரத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஏனென்றால் போன வீடியோவில் maha Shivaratri முந்நூறு வருடத்திற்கு ஒரு முறை வருவதாக சமஸ்கிருதத்திலே பூஜா முறைகளை பற்றி சொல்லியிருந்தோம். அதாவது இறையாற்றலை பூஜை முறைகளிலே பெறுவது ஒரு வகை, உடல் ஆற்றலின் மூலமாக பெறுவது ஒரு வகை. ஆதலாலே அந்த பௌர்ணமி நிலவினுடைய அந்த ஒளியை கிரகிக்கும் பொருட்டு இந்த சந்திர நமஸ்காரம். அப்பொழுது பக்தியில் லயமாகாத நபர்கள் அல்லது உடல் வலிமை உள்ளவர்கள் இந்த சந்திர நமஸ்காரத்தை செய்தும் இந்த ஆற்றலை பெற்றுக்கொள்ளலாம். அதற்காகத்தான் இந்த சந்திர நமஸ்காரத்தை இப்பொழுது நாம் எடுத்து எடுத்து வீடியோவாக பதிவிடுகிறோம். அனைவருக்கும் அந்த இறை ஆற்றலுடைய சந்திரனுடைய ஒளி கிரகிக்கப்பெற்று உடல் நலமும், சந்திரன் பார்த்தீங்கன்னா மனோகாரகன், அதனால் மனம் திடமாக நாம் எடுக்கக்கூடிய அனைத்து செயல்களிலும் மனம் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நாம் வெற்றி பெறுவது உறுதியாகும். அனைவருக்கும் நீங்கள் நினைக்கும் எண்ணங்கள் வெற்றி பெற்று வாழ்வில் உய்ய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். தொடர்ந்து வீடியோ பதிவிற்கு செல்வோம்.